Hi friends, welcome to cooking recipe Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தமல்லி chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஆறு வர மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எந்த பொருளுமே ரொம்ப கருகிடக்கூடாது. மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. முக்கால் கப் தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் கிட்டே இருக்கும். தேங்காவோட கலர் வந்து கொஞ்சம் மாறினதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லாமே சின்ன வெங்காயம் கூட சேர்த்து பண்ணலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காவோட கலர் வந்து மாற மாற அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியில் உப்பு தேவைப்பட்டால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நாலு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம எப்படி சொல்லியிருக்கோமோ அதுபடி அப்படியே பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி வந்து நல்லாவே மசிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க.
கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. கொத்தமல்லி உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டால் கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த chutney வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உப்பு வந்து எனக்கு கரெக்டான அளவாக இருந்துச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை இப்படியே கூட சாப்பிட்லாம்.
இந்த chutney யை வதக்கி அரைச்சதுனால நீங்கள் ப்ளெயினாக கூட சாப்பிட்லாம். நான் வந்து ஃபைனலாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து பருப்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை வரமிளகா சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா chutney யில் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த chutney ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த chutney ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.